Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுங்களேன், அந்த வீடை வித்தவனுக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. பட் இங்க ஒருத்தன் ஒரு கப்புள்ஸுக்கு தன்னோட வீட்டை வித்துட்டு அந்த வீட்டை விட்டு பிரிய மனசு இல்லாம அதை புடிச்சு தொங்கிட்டே இருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த கப்புள்ஸையும் ரொம்ப டார்ச்சர் பண்றான். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க மாட்டினா என்ன பண்ணுவீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த படத்தோட பேரு த இன்ட்ரூடர். இது 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி. அவனுக்கு வீட்டை விட்டு பிரியவும் மனசு இல்ல, அதே சமயத்துல அந்த வீடை வாங்கின ஓனரோட பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிறான். அவன் பண்றது ரைட்டா தப்பான்றத நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு எனக்காக உங்களோட சப்போர்ட்டையும் காட்டுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு கார் வேகமா போறதை காட்டுறாங்க. உள்ள மைக், ஸ்காட் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்காட் மைக் கிட்ட ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா ஓட்டுற வண்டியன்னு சொல்லும்போது, இல்ல உனக்காக வீட்டுல ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம், அதுக்கு டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு தான் நான் வண்டியை வேகமா ஓட்டிட்டு போறேன்னு சொல்றான். அவன் சர்ப்ரைஸ் இருக்குன்ற விஷயத்த ஸ்காட் கிட்ட சொல்லிட்டதுனால, எப்பா நம்ம வீட்டுக்கு போகும்போது சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடி, அப்பதான் அந்த பார்ட்டி நல்லா போகும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க ஸ்காட்டோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகும்போது அவன் தன்னோட மனைவி ஆனியை பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடிக்கிறான். அங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்காட்காக ஒரு பார்ட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்காட் ஒரு பெரிய டீலை முடிச்சிருக்கான் போல. இந்த சின்ன கேப்லயே எப்படி ஆனி இவ்வளவு பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணான்றது ஸ்காட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு. மைக் தன்னோட ஃப்ரெண்ட் ஸ்காட்க்கு ஒரு டோஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணிட்டு, நம்ம கம்பெனிலேயே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான எம்ப்ளாயி இப்போதைக்கு நம்ம ஸ்காட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கான். அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போதே ஸ்காட் தன்னோட மனைவி ஆனி கிட்ட, உனக்கு நாப்பா வேலியில ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசை இருந்ததுல, அது இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆனி அதுக்கு கண்டிப்பா நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்றா. அடுத்த நாள் அந்த கப்பல் கிளம்பி அவங்க தேடிட்டு இருந்த இடத்துலயே ஒரு வீடு சேலுக்கு வந்ததுனால அதை பாக்குறதுக்காக காலையில கிளம்பி போறாங்க. அது சிட்டியை விட்டு ரொம்ப தள்ளி காடுகள் நிறைஞ்ச பகுதியா இருக்கு. அவங்கள வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அங்க யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களும் அந்த ப்ராப்பர்ட்டியை சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சடனா
This is incredible.
ஒரு ஆளு அந்த காட்டுல இருந்து ஒரு மானை சுட்டுறான். இதை பார்த்து ஷாக்கான அந்த கப்பல் கிட்ட அந்த ஆளு, பயப்படாதீங்க, இது லைசன்ஸ் கன்னு தான், நான் தான் அந்த வீட்டோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவன் தன்னோட பேரு சார்லின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை கூட்டிக்கிட்டு போய் அந்த வீடை காட்ட ஆரம்பிக்கிறான். அந்த வீட்டுல தான் ஒய்ஃப் தன்னோட ரெண்டு பசங்க இருந்ததாகவும், துரதிருஷ்டவசமா அந்த ஆளோட மனைவி கேன்சர்னால 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கன்னு, அவனோட தாத்தா 1900ல இந்த வீடை கட்டினாருனோ, அதுல இருந்து நான் இந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் இந்த வீடை வித்துட்டு அதுல வர காசுல பிளாரிடாவுக்கு போய் என் பொண்ணு கேசிடி கூட வாழ போறேன் அப்படின்னு சொல்றான். ஆனிக்கும் அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த ஹவுஸ் ஓனர் சார்லியும் ஆனி மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறான். வீடெல்லாம் சுத்தி பார்த்த அப்புறம் ஸ்காட் சார்லி கிட்ட வீட்டோட விலை என்னன்னு கேட்கும்போது அந்த ஆளு 3.5 மில்லியன் சொல்றாங்க. ரேட்டு ஸ்காட்டோட பட்ஜெட்ல இருந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அவன் தன்னோட மனைவியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு போறான். சரி எங்க வாங்காம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சார்லி அந்த கப்பல் கிட்ட, உங்களுக்காக நான் அந்த வீட்டுல எல்லா பர்னிச்சர்ஸையும் புதுசா ரெடி பண்றேன், அது மட்டும் இல்லாம விலையை 3.5ல இருந்து 3.3 மில்லியனுக்கு குறைக்கிறேன்னு சொல்லும்போது அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உங்களோட லைஃபை நீங்க இந்த வீட்டுல தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் ஸ்காட் சார்லி கிட்ட, இல்ல எங்களுக்கு வேற வீடெல்லாம் பாக்கிறதுக்கு இருக்கு, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்னன்றதை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். வீட்டுக்கு போயிட்டு இருக்க வழியில ஆனி ஸ்காட் கிட்ட அந்த வீடை ரொம்ப வர்ணிச்சு வர்ணிச்சு பேசிக்கிட்டு ஸ்காட்டை வாங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றா. அவன் என்ன யோசிக்கிறான்னா, அந்த வீடு ரொம்ப பழசா இருக்கு, சோ ரெனோவேஷன் பண்றதுக்காக நிறைய அமௌண்ட் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனி கிட்ட அவன் சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் அவனோட மனைவி, எனக்கு அந்த வீட்டுல நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கடைசியா ஸ்காட்டும் தன்னோட மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த வீடை வாங்குறதுக்கு ஒத்துக்கிறான். எல்லா ஆம்பளைங்களும் இங்கதான் விழுறானுங்க. அடுத்த சீன்ல நமக்கு அந்த கப்பல் அந்த வீடை வாங்கிட்டா மாதிரி காட்டுறாங்க. அவங்களோட பொருட்கள்லாம் அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹவுஸ் ஓனர் சார்லியும் அங்கதான் இருக்கான். தான் வாழ்ந்த வீட்டை விட்டு போக போறோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த சோகத்திலே அந்த வீடை பார்த்துக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனும் அந்த வீட்டோட சாவி அவங்க கையில கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். அந்த கப்பலுக்கும் அந்த ஆளை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் அவங்க மைக்கையும் அவனோட மனைவியும் ஒரு ஹவுஸ் வார்மிங் டின்னருக்காக கூப்பிட்டுருக்காங்க. அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது மைக் அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள தன்னை ரிலீவ் பண்றதுக்காக போகும்போது அந்த காட்டுக்குள்ள ஏதோ நடக்கிற மாதிரி சத்தம் அவனுக்கு கேக்குது. அவனும் என்னவா இருக்கும்னு சொல்லி பாக்குறான். எதுவும் அவன் கண்ணுக்கு தெரியல. அவன் புடிச்சிட்டு இருந்த சிகரெட்டை அங்க கீழே போட்டுட்டு அங்க இருந்து போயிடுறான். அடுத்த நாள் காலையில மைக்கும் தன்னோட மனைவியும் அந்த வீட்டை விட்டு கிளம்பலான்னு போகும்போது மைக்கோட கார் சீட்ல சிகரெட்டை வச்சு சுட்டா மாதிரி ஒரு தடம் இருக்கு. ஸ்காட் அதான் மைக்கு தான் பண்ணிருப்பான்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் கார்ல என்னைக்குமே சிகரெட் பிடிச்சது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மைக் சொல்றான். நாட்களும் செல்ல ஆரம்பிக்குது. அந்த கப்பலோட லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வேலையில இருக்கிற ஸ்காட்டுக்கு ஆனி கிட்ட இருந்து ஒரு போன் வருது. அவ ஸ்காட் கிட்ட, சார்லி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவர் பாட்டுக்கு வந்து அந்த கார்டன்ல இருக்கிற கிராஸ் எல்லாம் வெட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு ஸ்காட்டும் கன்ஃபியூஸ் ஆகும்போது ஆனி ஸ்காட் கிட்ட, சரி டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்லி கிட்ட ஆனி போய், நீங்க இங்க என்ன பண்றீங்க, இந்நேரம் நீங்க புளோரிடால தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னோட ட்ரிப்பு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதனால நான் ஒரு லோக்கல் ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தான் வந்ததுக்கு காரணமே அவங்களுக்கு தேவையான போன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு தான், அதாவது பிளம்பர்ஸ், எலக்ட்ரிஷியன்ஸ் இவங்களோட போன் நம்பர்ஸ் கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்றான். வீட்டுக்கு வந்த ஸ்காட் கிட்ட ஆனி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு, அவர் நம்ம கார்டனை ரெடி பண்றதுக்கு thanks giving பார்ட்டிக்கு அவரை நான் இன்வைட் பண்ணிருக்கேன்னு சொன்ன உடனே ஸ்காட்டும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறான். எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும்போது, ஏ எத்தனை வருஷமா இந்த வீட்டுல அவர் வாழ்ந்திருப்பாரு, அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் கிடையாது, அதனாலதான் நான் அவரை பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணேன்னு சொல்றா. அந்த சீனை கட் பண்ணி அடுத்ததா thanks giving பார்ட்டியை காட்டுறாங்க. அந்த கப்பலும் பிஸியா டின்னர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே சார்லியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீடை பார்த்துட்டு நீங்க வந்த அப்புறம் தான் அந்த வீட்டுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த ஆளோட மூடு திடீர்னு ஷிஃப்ட் ஆகுதுங்க. ஏன்னா அந்த ஹால்ல இருந்து அவங்களோட ஃபேமிலி பிக்சர் இல்லாம இப்போ இவங்க வேற ஒரு பெயிண்டிங்கை மாட்டினதை பார்த்துட்டு அந்த ஆளு கொஞ்சம் கடுப்பா வராரு. அவர் மனசுக்குள்ள கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. சில நேரம் கழிச்சு மைக்கும் தன்னோட மனைவியும் கூட அந்த பார்ட்டிக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த மைக் என்ன சொல்றான்னா, இந்த வீட்டோட இன்டீரியர்ல கொஞ்சம் டிசைன் எல்லாம் மாத்தணும், அதெல்லாம் மாத்தினா இந்த வீடு பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்ம பழைய ஹவுஸ் ஓனருக்கு தான் அதெல்லாம் பிடிக்காதே, அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இந்த வீட்டோட அழகே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் திடீர்னு மைக்கு மேல பயங்கர கோவப்பட்டு அங்க இருந்து ஒயின் பாட்டில் எடுத்து அவன் மண்டையிலே அடிக்கிறாரு. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டான்னு நினைக்கும் போதுதான் அது வெறும் அந்த ஆளோட இமேஜினேஷன் நமக்கு தெரிய வருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மைக்கும் சிகரெட் பிடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கான். சார்லி அந்த இடத்துக்கு போறாரு. அப்போ மைக் சார்லி கிட்ட, உண்மையிலேயே உங்களுக்கு இந்த வீட்டை விட்டு பிரியறதுக்கு மனசு இருக்கா? ஏன்னா நான் கேள்விப்பட்டேன் நீங்க சொல்லாம கொள்ளாம அந்த கார்டன்லாம் ரெடி பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த கிழவன் சார்லி, இன்னமும் நான் இந்த வீட்டு மேல ஒரு கண்ணு வச்சுட்டு தான் இருக்கேன், அப்பப்போ இந்த பக்கம் வரும்போதெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்துட்டு தான் போவேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த காட்டுக்குள்ளதான் நான் வேட்டையாடிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மைக்கு மனசுக்குள்ள இந்த ஆளை பத்தி ரொம்ப தப்பா தோண ஆரம்பிக்குது. ஆனா அந்த ஆளு மைக் புடிச்சிட்டு இருக்க சிகரெட்டை தான் பாத்துட்டு இருக்கான். இதை ஸ்லைட்டா உணர்ந்த மைக் என்ன பண்றான்னா, அவன் புடிச்சிட்டு இருந்த சிகரெட்டை தூக்கி போடாம பக்கத்துல இருந்த ஒரு சிலை மேல அணைச்சிட்டு அதை குப்பை தொட்டியில போடுறதுக்கு எடுத்துட்டு போறான். சில நேரம் கழிச்சு அந்த சார்லியும் வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் மைக் ஸ்காட் கிட்ட, எனக்கு நல்லா தெரியும் என்னோட கார் சீட்ல சிகரெட்டை வச்சு அணைச்சது இந்த ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கும்போது, அந்த ஆளு இன்னும் இந்த வீட்டை அவனோட தான் நினைச்சிட்டு இருக்கான், பத்தாதுக்கு அவன் இன்னும் இந்த வீட்டை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கான், பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றான். அந்த கப்பலும் மைக் சொல்றதை நம்பாததுனால மைக் அவங்க கிட்ட, நான் வேணா பெட் கட்டுறேன், இப்ப அந்த காட்டுக்குள்ள போனா கண்டிப்பா அந்த ஆள் இந்த வீட்டை பார்த்துட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்ற உடனே காட்டும் மைக்கும் அந்த காட்டுக்குள்ள போய் பாக்கிறதுக்காக போறாங்க. அங்க உள்ள போய் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு ரோடு இருக்கு. அவங்க அந்த ரோட்ல ஃப்ரெஷ்ஷான கார் டயர் தடத்தெல்லாம் பாக்குறாங்க. சடனா அவங்க கொஞ்சம் தூரத்திலேயே ஒரு கார் நிக்கிறத பார்த்துட்டு அது யாரா இருக்கும்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்க்கலாம்னு நினைக்கும் போது அந்த கார் அப்படியே ரிவர்ஸ்ல போயிடுது. அடுத்த நாள் ஸ்காட் தங்களோட பாதுகாப்புக்காக சில பேரை ஹயர் பண்ணி வீடு முழுக்க சிசிடிவி பிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துல அந்த கிழவன் சார்லி அந்த வீட்டுக்கு வந்துடுறான். அவன் அந்த வேலை செய்யறவங்க எல்லாம் பார்த்துட்டு ஏன்டா மரத்தெல்லாம் ட்ரில்லு போட்டுட்டு இருக்கேன்னு திட்டுறாங்க. பத்தாத்துக்கு ஸ்காட் கிட்ட, நான் எங்க பக்கத்துல தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன், அப்பதான் இந்த வேன் இந்த பக்கம் போறதை பார்த்துட்டு வந்து பார்த்தா இவனுங்க மரத்துல ட்ரில் அடிச்சிட்டு இருக்கானுங்க, என்ன நடக்குது அப்படின்னு கேட்கும்போது, இது எங்களோட சேஃப்டிக்காக தான் நாங்க பண்றோம், இந்த காட்டுக்குள்ள ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்றான். அதுக்கு சார்லி, அது வேற யாரும் கிடையாது, ஹைஸ்கூல் பசங்க இந்த காட்டுக்குள்ள பார்ட்டி பண்ணுவானுங்க, அதனால இந்த சிசிடிவில தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்காட் அதுக்கு எங்களோட சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்ல, அதனால தான் நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி ஸ்காட் தூங்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்கான். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஏதோ விசித்திரமான சத்தமெல்லாம் கேட்டுட்டே இருக்கு. திடீர்னு அந்த வீட்டுக்கு வெளியே அவங்க பிக்ஸ் பண்ண அந்த மோஷன் டிடெக்டர் சென்சார்ஸ்ல ஏதோ ஒரு மோஷன் டிடெக்ட் ஆயிருக்கு போல. அதனால வீட்டுக்கு வெளியே இருந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆக ஆரம்பிக்குது. ஸ்காட்டும் கையில பேஸ்பால் பேட் ஒன்னு எடுத்துக்கிட்டு யாரா இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போய் பார்க்கும்போது சார்லி சொன்ன மாதிரியே சில ஹைஸ்கூல் பசங்க தான் அந்த காட்டுக்குள்ள இருந்து ஓடுறானுங்க. அவன் அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி அந்த இருட்டுல சார்லியே நின்னுட்டு இருக்காங்க. சில நாள் கழிச்சு ஸ்காட்டோட ஆபீஸ்ல அவங்களோட கிளைண்ட் ஒரு லேடி ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டிக்காக ஸ்காட்டை கூப்பிடுறாங்க. அதே சமயம் ஆனி வீட கிறிஸ்துமஸ்க்காக டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க வர சார்லி கையில ஒரு ஒயின் பாட்டில கிஃப்டா எடுத்துட்டு வந்துட்டு ஆனி கிட்ட குடுக்குறாங்க. அந்த கிழவன் ஆனி கிறிஸ்துமஸ்க்காக டெக்கரேட் பண்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனி அந்த ஆளு கிட்ட எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்ன உடனே அந்த ஆளும் ரொம்ப சந்தோஷமா ஹெல்ப் பண்றான். டெக்கரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் சார்லி எடுத்துட்டு வந்த ஒயினை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல இந்த சார்லி ஆனியோட உடம்பு மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி பாக்குறாங்க. அந்த சமயத்துல ஆனிக்கு ஸ்காட் கிட்ட இருந்து நான் வேலையில இருந்து லேட்டா தான் வருவேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. இதை பார்த்து அப்செட் ஆன ஆனியும் உடனே ஸ்காட்டுக்கு கால் பண்ணி லேட்டா ஆனா கால் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு மெசேஜ் பண்ற அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ஸ்காட் நான் ஒரு மீட்டிங்ல இருந்தேன்னு சொல்லும் போது அவன் பின்னாடி ரொம்ப சத்தமா இருக்கிறதுனால ஆனியும் கரெக்டா ஸ்காட் ஒரு பார்ல இருக்கான்றத கண்டுபிடிச்சிடுறா. இவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த கிழவன் சார்லி ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனி போனை வச்சதுக்கு அப்புறம் ஸ்காட் தன்னோட கிளையண்ட் அந்த லேடி கிட்ட வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த லேடி எதிர்பாராதமா ஸ்காட் கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகி கிஸ் பண்ண ட்ரை பண்றா. ஸ்காட்டும் அந்த லேடியை தடுத்துட்டு என்னால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த லேடியும் ஒரு சிரிப்போட ஸ்காட்டை விட்டுட்டு அங்க இருந்து போயிடுறா. வீட்டுக்கு வந்த ஸ்காட்டுக்கு அதிர்ச்சி காத்திருக்குங்க. ஏன்னா அந்த கிழவன் சார்லி வீட்டுக்கு வந்து போனது ஸ்காட்டுக்கு தெரிய வருது. ஆனி அவங்க கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி தான் கால் பண்றதுக்கு பதிலாக எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்த, கடைசியில பார்த்தா என்னை சீட் பண்ணிட்டு இருந்த, இப்போ அந்த மாதிரி எதனா செய்றியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறா. ஸ்காட் அதுக்கு அந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட நிறைய தடவை மன்னிப்பு கேட்டேன், ஆனா நீ இன்னும் சொல்லி சொல்லி அதை காமிச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்றான். ஆனா கோவமா இருக்கிற ஆனி தனியா படுக்க முடிவு எடுத்து படுத்துறா. ஸ்காட்டும் தனி ரூம்ல அன்னைக்கு நைட்டு படுக்கிறான். தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ வித்தியாசமான சத்தமெல்லாம் கேட்ட உடனே ஸ்காட்டும் முழிச்சு பார்க்கும்போது இருட்டுல அந்த வீட்டுக்குள்ள சார்லி நிக்கிற மாதிரி அவனுக்கு தெரியுது. அவனும் பதறி போய் என்னவா இருக்கும்னு வீடு முழுக்க தேடிட்டு இருக்கும்போது ஆனிக்கும் ஏதோ சத்தம் கேட்டிருக்கும் போல அவளும் எழுந்து வந்துடுறா. அவன் ஆனி கிட்ட நான் ஸ்காட்டை பார்த்தேன்னு நினைக்கிறேன்னு சொன்ன உடனே அது எப்படி முடியும், நம்ம தான் செக்யூரிட்டி கேமரா எல்லாம் வச்சிருக்குமே, அதை தாண்டி எப்படி அந்த ஆளால வர முடியும்னு சொல்லி ஆனி சொல்லிட்டு இருக்கா. இப்ப அந்த கப்பல் ரெண்டு பேரும் அவங்க முன்னாடி போட்ட சண்டைக்காக ஒருத்தர் கிட்ட ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெட்ல ஒன்னாவும் இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே இருட்டுல இருந்து சார்லி அந்த வீட்டுக்குள்ள பார்த்துட்டு தாங்க இருக்கான். அடுத்த நாள் காலையில ஸ்காட் அந்த டவுன்ல இருக்கிற ஒரு கேஃபேக்கு போகும்போது அவனோட நெய்பர் ஒருத்தனை சந்திக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் சேட்டிங் ஆரம்பிக்கும் போது அந்த ஆள் திடீர்னு சார்லியோட மனைவி அந்த வீட்டுல தான் இறந்து போனன்ற விஷயத்த சொல்றான். ஒரு ஷாக்கிங் ட்விஸ்டா அந்த லேடி சாதாரணமா இறந்து போகல, தன்னைத்தானே கண்ணால சுட்டுக்கிட்டு தான் இறந்து போனாங்க. இது சார்லி போலீஸ் கிட்ட கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு அந்த ஆள் சொல்றான். இதை கேட்ட ஸ்காட்டுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா சார்லி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தான் மனைவி கேன்சர்ல இறந்து போயிட்டான்னு சொன்னா. இந்த விஷயத்த அவன் அன்னைக்கு நைட்டு ஆனி கிட்ட சொல்லிட்டு அந்த ஆளுக்கும் அவனோட ஒய்ஃபோட மரணத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவன் மனைவியோ அந்த கிழவன் ஒரு கொலைகாரனா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்காட் சொல்றதுக்கு மறுத்துடுறா. அந்த கப்பல் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல டின்னர் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது சார்லி தங்கி இருக்கிறதா சொன்ன ஹோட்டல் பக்கமா அவங்க நடந்து போறாங்க. அவங்களும் அந்த ஹோட்டலுக்குள்ள போய் பார்க்கும்போது சார்லி அந்த ஹோட்டலோட பார்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் கூட ஸ்காட்டன் ஜாயின் பண்ணிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் போதையில சார்லி கிட்ட, நீ பிளாரிடா போறேன்னு சொன்ன, இன்னும் இந்த இடத்த விட்டு கிளம்பாம என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இனிமே அந்த வீட்டுக்கு வர வேலைலாம் வச்சுக்காத, அது எங்களோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பும் போது சார்லியோட முகமே மாறிடுது. இருந்தாலும் அந்த ஆள் அவனோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில ஸ்காட் சீக்கிரமா எழுந்து அவன் வீட்டு பக்கத்து ரோட்ல ஜாகிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கார் அந்த பக்கமா வந்து ஸ்காட்டை இடிச்சு ரோட்டோரமா தள்ளிடுது. இதனால ஸ்காட்டுக்கும் அடிபட்டுடுது. அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல்ல காட்டும் போது ஸ்காட்டை ட்ரீட் பண்ற அந்த டாக்டர் நல்ல வேளையா உங்க ஹஸ்பண்டுக்கு எந்த பெரிய அடியும் படல, இருந்தாலும் டெஸ்ட் ரிசல்ட்ஸ் எல்லாம் வர வரைக்கும் அவர் அட்மிஷன்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. ஸ்காட்டும் ஆனி கிட்ட நான் நல்லா தான் இருக்கேன், நீ இங்க இருந்து கஷ்டப்படாம வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றான். ஆனி போனதுக்கு அப்புறம் ஸ்காட் மைக்குக்கு போன் பண்ணி என்ன கார்ல இடிச்சு தள்ளினது சார்லின்னு தான் நான் நினைக்கிறேன், அந்த கிழவனுக்கு அந்த வீட்டை விட்டு போறதுக்கு மனசு இல்ல, பத்தாததுக்கு இப்போ அவன் என் ஒய்ஃபையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்கான். சோ நீ என்ன பண்ணு, நம்ம ஆபீஸோட ஐடி காய் பிரையன் கிட்ட போய் சார்லியை பத்தின ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு சொல்லி செக் பண்ணு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் வீட்டுல காட்டும் போது ஆனி பாத் டப்ல படுத்துட்டு இருக்கும்போது யாரோ வீட்டு கதவை தட்டுறா மாதிரி கேக்குது. யாருடான்னு போய் அவ பார்க்கும்போது சார்லி அந்த வீட்டுக்கு வந்து கையில ஒரு பீஸாவை வச்சிட்டு இருக்காங்க. ஸ்காட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், சோ நீங்க சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் பீட்சா எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் ஆனி கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் என் மனைவி ஹாஸ்பிட்டல்ல கேன்சர் எதிர்த்து போராடிட்டு இருக்கும்போது நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போறவனை ஆனி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் இதை சாப்பிடலாம்னு சொல்றா. நமக்கு மறுபடியும் ஸ்காட்டை காட்டும் போது மைக் சார்லியை பத்தின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். சார்லியோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி முழுக்க திவால் ஆயிடுச்சு போல. அவன் வாங்கின கடன் எல்லாம் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கான். இதனாலதான் அவன் அவன் உயிருக்கு மேல நினைச்சிட்டு இருக்கான் அந்த வீடை விற்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்கான். இதை கேட்டு ஷாக்கான ஸ்காட் மைக் கிட்ட, நீ வீட்டுக்கு போய் ஆனி ஓகேவா இல்லையான்னு போய் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மைக்கும் வீட்டுக்கு ஆனியை பாக்குறதுக்காக போறான். ஆனா அவன் சார்லியும் ஆனியும் ஒன்னா டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து ஷாக் ஆடுறாங்க. அவனும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டோட ஜன்னல் பக்கத்துல போய் நிற்கும் போது துரதிருஷ்டவசமா உள்ள இருக்கிற சார்லி அவனை நோட் பண்ணிடுறான். அவனை பார்த்துட்டு அவன் ஆனி கிட்ட, மறுபடியும் இந்த ஹை ஸ்கூல் பசங்க வெளியே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், நான் அவங்கள போய் டீல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கையில ஒரு கோடாலி எடுத்துக்கிட்டு மைக்கை துரத்திக்கிட்டு வராங்க. மைக்க உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த கிழமை எப்படியோ மைக்கை பிடிச்சிடுறான். அவனுக்கு ஏற்கனவே அது மைக்கு தான் தெரியும். ஆனா புதுசா பாக்குற மாதிரி மைக் நீயா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு அவனை கூட்டிக்கிட்டு கார் கிட்ட போறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கும்போது, மைக் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கறேன், உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் உன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அதை மறுபடியும் நீ எடுத்துக்கலான்னு ஒரு ஆப்ஷன் இருந்தா நீ என்ன பண்ணுவ? அந்த மாதிரி ஆப்ஷன் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதுக்கு தடங்களா இருக்கிறது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அது வேற யாரும் இல்ல ஸ்காட் தான் சொல்லிட்டு இருக்கும்போது மைக் அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ திடீர்னு அந்த கோடாலியை வச்சு மைக்கை வெட்டி கொன்னுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ள வர சார்லி அந்த பசங்களை துரத்திட்டு போனதுல எனக்கு கால் சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனி கிட்ட நடிக்கிறாங்க. ஆனியும் பாவம் பார்த்து அந்த ஆளோட காலை செக் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் ஆனி கிட்ட, அந்த பசங்க மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன், அதனால உன்னோட சேஃப்டிக்காக நான் இன்னைக்கு நைட் இங்கேயே தங்குறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா ஆனியும் அந்த ஆள் கிட்ட, இல்ல இல்ல நான் என் சேஃப்டியை பாத்துக்கிறேன், நீங்க உங்க உடம்ப பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்ப சொல்றா. அந்த ஆளும் வீட்டை விட்டு போறதுக்கு விருப்பம் இல்லாம அங்கிருந்து கிளம்புறான். அடுத்த நாள் காலையில ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு ஸ்காட் வரும்போது அந்த வீட்டோட வாசல்ல சார்லி கையில ஒரு பூச்செண்டோட நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்து செம்ம கடுப்பா வர ஷாக் அந்த ஆளை பார்த்து, இங்க பாரு, உன்னோட பிசினஸ் எப்படி லாஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்றதும் எனக்கு தெரியும், மரியாதையா சொல்றேன், இனிமே இந்த வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்காத, மீறி வந்தினா நடக்கிறதே வேற அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளும் அங்க இருந்து ஒரு ஆட்டிடியூட காமிச்சுக்கிட்டே கிளம்புறான். அதுக்கப்புறம் ஸ்காட் ஆனி கிட்ட, எனக்கு என்னமோ என்னை இடிச்சது இவன் தான் நான் நினைக்கிறேன், சரி மைக் எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஆனி, மைக்கா அவன் எப்ப வீட்டுக்கு வந்தான், நானும் சார்லியும் தான் வீட்டுல இருந்தோம் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு இன்னும் கடுப்பான ஸ்காட், நான் தான் நேற்று நைட் அவனை வீட்டுக்கு போக சொன்னேன், அது சரி சார்லியா நேற்று வீட்டுல இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த போலீஸுக்கு போன் பண்ணி அவன் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவன் மைக்கோட போனுக்கும் பல முறை ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா அந்த காலம் மைக் அட்டன் பண்ணல. ஸ்காட் ஏற்கனவே சொன்ன மாதிரியே அவனோட ஆபீஸ்ல இருக்கிற ஐடி கை பிரையன் கிட்ட போய் சார்லியை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதான்னு கேட்கும்போது அவன் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சார்லியோட பொண்ணோட போன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டேன். அவ கேசடின்ற தன்னோட பேரை வெனசான்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா ஏன் தான் தெரியலன்னு அவன் சொல்றான். ஸ்காட்டும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது கேசிடிக்கு போன் பண்றான். ஆனா கேசிடின்ற தன்னோட பழைய பேரை ஸ்காட் சொன்ன உடனே அவ பயந்து போய் போனை கட் பண்ணிடுறா. அதே சமயம் வீடை காட்டும் போது ஆனி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ இது நடக்குது.
Hey.
What are you doing?
I just wanted to see you alone.
அந்த ஆள் வீட்டுக்கு வந்து ஆனி கிட்ட, நீ என்னை பத்தி மோசமான விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஆனா நீ கேள்விப்பட்ட எந்த விஷயமும் உண்மை கிடையாது. எனக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும் தான் ஆசை, அதுக்காக தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் அந்த ஆள் வளரிட்டு இருக்கும்போது பயந்து போன ஆனியும் புத்திசாலித்தனமா அவன்கிட்ட காமா பேசி அந்த வீட்டை விட்டு கிளப்பிட்டு கதவெல்லாம் சாத்திடுறா. ஆனாலும் அவளுக்கு அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு கிளாசெட்ல வித்தியாசமான சத்தம் கேக்குது. அவளும் அந்த கிளாசெட்குள்ள போய் செக் பண்ணலாம்னு நினைக்கும் போது அது கீழே ஓப்பனா இருக்குங்க. அவளும் தடுக்கி கீழே விழுந்துடுறா. எழுந்து பார்த்தா அவ அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல இருக்கா. ஆனா பேஸ்மெண்ட்ல பார்க்கும்போது தாங்க அவளுக்கு ஷாக் இருக்கு. அங்க ஒரு மினி ரூமே சார்லி செட்டப் பண்ணி வச்சிருக்கான். அங்க ஒரு பெட் இருக்கு, ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு. அவளும் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள நடந்து போய் பார்க்கும்போது அங்க இருந்து வீட்டுக்கு வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. இத்தனை காலமா அந்த கிழவன் அங்கதாங்க இருந்திருக்கான். பாவம் ஆனி அந்த டோரை திறந்து பார்த்துட்டு இருக்கிறத சார்லியும் நோட் பண்ணிடுறான். அவ பயந்து போய் சார்லி கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி மறுபடியும் பேஸ்மெண்ட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு டோரை திறந்து பாக்குறா. அதுல இருந்த ஃப்ரீசர்ல மைக்கோட இறந்து போன பாடி இருக்கு. அலறி அடிச்சுக்கிட்டு ஆனியும் எப்படியோ அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து வீட்டுக்குள்ள வந்துடுறா. வந்தவ ஸ்காட்டுக்கு போன் பண்ணலாம்னு நினைச்சு போன் எடுக்கும்போது சார்லி வந்து அவளோட போனை புடுங்கிட்டு அவளை அசால்ட் பண்றான். இதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடக்குது. சண்டையில சார்லி ஆனிய நாக் அவுட் பண்ணிடுறான். கார்ல வீட்டுக்கு வந்துட்டு இருக்க ஸ்காட்டை நம்ம காட்டும் போது அந்த கிழவனோட பொண்ணு கேசிடி மறுபடியும் ஸ்காட்டுக்கு போன் பண்ணி அவளோட அப்பாவை பத்தி சொல்றா. அந்த ஆள் ஒரு கொலைகாரன், அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நான் பேரை மாத்தி வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்க அம்மா அவனை டைவர்ஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது எங்க அதனால அந்த வீடு அவனோட கையை விட்டு போயிடும்னு நினைச்சு பயந்துகிட்டு எங்க அம்மாவே அவன் தான் கொன்னான், அவனுக்கு அந்த வீடு தான் எல்லாமே, அவனை தடுக்கிறதுக்கு யார் வந்தாலும் அவன் அவங்கள கொன்னுவான் அப்படின்னு சொல்றா. இதெல்லாம் கேட்டு ஷாக்கான ஸ்காட்டும் உடனே ஆனிக்கு ஃபோன் பண்ணி அவளை வார்ன் பண்ண ட்ரை பண்றான். ஆனா டூ லேட்டுங்க. ஆனியை அடிச்சு போட்டு சார்லி அவளை தூக்கிட்டு போய் பெட்ல போட்டு தன்னோட வக்கரமான பக்கத்தை காட்ட ஆரம்பிக்கிறான். ஆனா நல்ல வேலையா ஆனி மயக்க தெளிஞ்சு எழுந்துட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஸ்காட்டும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உள்ள வந்து பார்த்தா எல்லா சாமானும் உடஞ்சு கிடக்குது. அவன ஆனியோட பேரை சொல்லி கூப்பிட்டு பாக்குறான். ஆனா இந்த சார்லி ஆனியோட வாயில ஒரு துணியை மூடி அவளை சத்தம் போட முடியாத மாதிரி பண்ணிட்டு அந்த ரூம் விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி அவளை கட்டி போட்டுறான். ஸ்காட்டும் ஒரு கத்தியை கையில எடுத்துக்கிட்டு மாடிக்கு ஏறி போறாங்க. அப்ப சார்லி பின்னாடி இருந்து ஸ்காட்டை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குதுங்க. இந்த சார்லி என்னதான் வயசானவனா இருந்தாலும் ஸ்காட்டை விட அவனுக்கு ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஈஸியா அவனை போட்டு அடிச்சிடுறாங்க. அவனை மாடியில இருந்து தூக்கி போட்ட உடனே ஸ்காட்டும் மயக்கமாயிடுறான். அதே சமயம் எப்படியோ ஆனி அவளை கட்டி போட்டு இருந்த கட்டுல இருந்து அவ தப்பிச்சிடுறா. சார்லி மறுபடியும் அந்த பெட்ரூமுக்கு வரும்போது அந்த டோர் லாக் ஆயிருக்கிறத பார்த்துட்டு அந்த கதவையே உடைச்சுக்கிட்டு உள்ள போறான். உள்ள போனவன பின்னாடி இருந்து ஆனி ஒரு கண்ணாடி பாட்டில வச்சு மண்டையிலே அடிக்கிறா. ஆனா அதனால அந்த ஆளுக்கு ஒண்ணுமே ஆகலங்க. அவ ஈஸியா ஆனியை பிடிச்சி திருப்பியும் பெட்ல போட்டு அவ கழுத்தை நெரிச்சுக்கிட்டு நான் உனக்கு எவ்வளவு லவ் பண்றேன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸ்காட்டும் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு தன்னோட மனைவியை காப்பாத்துறதுக்காக மாடிக்கு போறான். எல்லாம் முடிஞ்சு போச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்காட் மறுபடியும் போய் சார்லியை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த கிழமை விடுற மாதிரி தெரியலங்க. மறுபடியும் அவன் ஸ்காட்டை போட்டு செம்ம அடி அடிக்கிறான். ஆனா எந்த முறை ஆனி ஒரு கத்தியை வச்சு சார்லியோட முதுகுலயே குத்திடுறாங்க. இதனால அவனும் ஸ்காட்டை விட்டு மறுபடியும் பேஸ்மெண்ட்ல ஓடின அப்புறம் ஆனி ஸ்காட் கிட்ட மைக்கை இவன் தான் கொன்னா, மைக்கோட பாடி பேஸ்மெண்ட்ல தான் இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றா. இதுக்கப்புறமும் இங்க இருந்தா நமக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பும் போது சார்லி ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டு அவங்கள சரமாரியா சுடுறாங்க. இதனால அவங்களும் பயந்து போய் ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. இந்த கிழவனும் அந்த வீட்டுல இருக்கிற லைட் எல்லாம் சுட்டு அந்த வீடியோ இருட்டாக்கிறான். அந்த சைக்கோ அந்த கப்புல அந்த வீட்டை விட்டு போக சொல்லி ஒரு ஒரு டோரோட லாக்கா சுட்டு சுட்டு திறந்து பாக்குறான். ஆனா கடைசியில அவன் கண்டுபிடிச்சிட்டான்னு நம்ம நினைக்கும் போது ஸ்காட் ஒரு பேஸ்பால் பேட்டை வச்சு சார்லியோட முகத்திலே ஒரு அடி அடிச்ச உடனே அந்த ஆள் மயங்கி விழுந்துடுறாங்க. இப்போ அவனோட கன்னை ஸ்காட் கையில எடுத்த அப்புறம் ஆனி 911 கால் பண்ணி போலீஸ் கிட்ட என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த ஒரு திருடனை சுட்டுட்டாரு அப்படின்னு சொல்றா. சார்லி இப்போ ஆனி தன்னை ஏமாந்துட்டதான் நினைச்சுக்கிட்டு ஸ்காட் கிட்ட தன்னோட உயிருக்காக கெஞ்சுறான். ஆனா ஸ்காட் அந்த கன்னோட ட்ரிகர் அழுத்தும் போது படமும் முடியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.